வணக்கம் நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னன்னு பார்த்தீங்களா? பலா பிஞ்சு. பலா பிஞ்சு எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் கொடுத்தாங்க. அதை வந்து வேக வச்சு நறுக்கி வச்சுருக்கேன். கொண்டக்கடலை அவிச்சு வச்சுருக்கேன். இதை வந்து அந்த காலத்தில் எங்கள் வீட்டில் வந்து ஒரு இதில் வச்சு ஒரு புளிக்குழம்பு பண்ணுவாங்க எங்கள் பாட்டி, மண் சட்டியில். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நம்ம வத்த குழம்பு வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். கடுகு வெந்தயம் தாளிச்சிட்டு, வடகம் போட்டு கொஞ்சம் தாளிச்சிட்டு, இந்த வெங்காயம் பச்சை மிளகா எல்லாத்தையும் தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு கூட்டி விடணும். குழம்பு எப்படி கூட்டி விடணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிற குழம்பு தூள் ஒரு ஆரஞ்சு காய் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். ஆரஞ்சு காய் அளவு புளி எடுத்துகிட்டு குழம்பு தூள் ஒரு 3 கரண்டி போட்டுக்கோங்க. இல்லை உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூனு தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு இந்த புளி, உப்பு, அந்த சாம்பார் தூள், குழம்பு தூள் எல்லாத்தையும் நல்லா கரைச்சி இதை தாளித்ததை நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் 1 இன்ச்சு அளவுக்கு வெல்லம் போடுங்க. வெல்லம் நல்லா தூக்கி கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அப்புறம் அது கொதித்ததுக்கப்புறம் இந்த கொண்டக்கடலையும் இந்த பலாக்காயும் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கொதித்ததுக்கப்புறம் நல்ல ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெயை ஊற்றி நான் ஒரு மேந்தூள் பண்ணுவேன். மல்லி மிளகாயெல்லாம் வறுத்து அதை உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். அந்த மேந்தூளை கொஞ்சோண்டு போட்டு பூண்டை நசுக்கி அது மேலே போட்டுட்டு மல்லித்தழையை போட்டு மூடி வச்சுருங்கம்மா. இந்த குழம்பு மறுநாள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பலாப்பழம் வர்றதுக்கு முன்னாடி இந்த பலா பிஞ்சை எல்லோரும் உடம்புல நம்ம உணவில் சேர்த்துக்கிறது அந்த காலத்து பழக்கமாக இருந்தது. மேலும் மழை காலம் வரும்போது இந்த கொண்டக்கடலை, மொச்சக்கட்டை, தட்டைப்பயிறு இந்த பயிரெல்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய் வத்தல் கூட வச்சுருந்தாங்க, மா வத்தல் இதெல்லாம் வச்சு இதோட போட்டு குழம்பு வைப்பாங்க. அது அற்புதமாக இருக்கும் மண் சட்டியில் வைக்கும்போது. எனவே நேயர்களே, இந்த பலாக்காய் இந்த கருப்பு கொண்டக்கடலை போட்டு குழம்பு வச்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குழம்பு வச்சு நானும் உங்கள்கிட்ட காட்டுறேன். அதை எப்படி வைக்கணும்னு நான் ஒரு தடவை காட்டுறேன். இன்றைக்கி இப்போ டைம் ஆகிடுச்சு, 9:40 ஆகிடுச்சு. நாளைக்கு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு நான் சும்மா இப்போ ஒரு அந்த குழம்பை வைக்கிறேன். இதை எப்படி வைக்க போகிறேன், இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு மட்டும் உங்கள்கிட்ட ஒரு சும்மா உங்கள்கிட்ட பேசலாமேங்கிறதுக்காக இந்த வீடியோ. சரியாம்மா? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மழை காலத்தில் பிள்ளைகளை ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. துளசி தண்ணியை கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு பிள்ளைகளுக்கு கொடுங்கம்மா. கோல்டெல்லாம் அட்டாக் ஆகாத, நம்மவுமே குடிக்கணும். கொஞ்சம் மிளகு பொடி போட்டு சூடான சாதத்தில் நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிடுங்க. இந்த மழை காலத்தோட தாக்கம் இருக்காது, ஜுரம் ஜலதோஷம் அதெல்லாம் இருக்காது. சரியாம்மா? மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.